ஊர்லேருந்து வந்து ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நேற்று சாயந்தரம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த நெத்திலி கருவாடை வச்சு எங்கள் மாமியாரோட ஸ்பெஷல் ரெசிபி karuvadu podi தான் செஞ்சுருந்தேன். கல்யாணம் ஆன டைமில் நான் ஃபஸ்ட் டைம் கருவாட்டு குழம்பு வச்ச அன்றைக்கி ஹஸ்பண்ட் சாப்பிடல. அப்போ தான் எனக்கு தெரியும் அவங்களுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்காது, ஆனால் அவங்க அம்மா செஞ்சு கொடுக்குற karuvadu podi ரொம்ப பிடிக்கும்னு. அந்த டைமில் எனக்கு வந்து karuvadu podi செய்ய தெரியாது. அப்போ சார் சொன்னாங்க, எங்கள் அம்மா கிட்டே கேட்டு அதே மாதிரி செஞ்சு கொடு, எங்கள் அம்மா செய்கிறது தான் நல்லா இருக்கும்னு. அப்போ கேட்டு கற்றுக்கிட்டது தான் இந்த ரெசிபி. இதை செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கருவாட்டை ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கருவாட்டோட தலை முள் எல்லாம் தனியாக பிரித்து எடுத்துடணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பூண்டு, காரத்துக்கு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆறுனதும் பொடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த karuvadu podi இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கல்யாணம் ஆனதும் நம்ம ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த சாப்பாடு விஷயமா தான் இருக்கும். நம்ம மாமியார் வீட்டு சைடில் உள்ள சமையல்லாம் சிலது நமக்கு பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். அதுவே நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் சொல்கிறது என்னமோ அவங்க அம்மா சமைச்சது மாதிரி இல்லைன்னு தான். இது வந்து உலகம் எங்கும் நடக்கிற ஒரு விஷயம், இதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு தான், அதுக்கப்புறம் போக போக பழகிரும். நேற்று ஈவினிங் குட்டீஸ்க்கு பாலுக்கு பதிலாக வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு அப்படியே இட்லிக்கு ஊற வச்சிருந்தேன் கையோட மாவையும் ஆட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், இனி நாளைக்கு பார்க்கலாம்.